ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. ஆண்கள் குறைபாடு மற்றும் குழந்தையின்மைக்கு பக்க விளைவு இல்லாத சிறந்த முறையில் சிகிச்சை செய்து வருகின்றோம். தொடர்புக்கு 9842722500.
ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa. நாம் எல்லோரும் எதிர்பார்த்தபடி அமெரிக்கா ஈரான் இஸ்ரேல் போரில் குதித்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் 3 முக்கியமான அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. நம்ம எல்லாரும் தூங்கிட்டு இருந்த நேரம், ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருந்திருப்போம். இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நேரத்தில் வந்து அவர்களுடைய நள்ளிரவு நேரம், ஈரானின் நள்ளிரவு நேரத்தில் வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. உலகமே வந்து இன்று அதை பற்றி தான் பேசி வருகிறது. ஒரு பெரிய பயங்கர தாக்குதலாக இந்த தாக்குதல் அமைந்திருக்கிறது அப்படின்னு அமெரிக்கா மற்றும் அமெரிக்க ஆதரவு military sites and military intelligence சைடில் தெரிவிக்கிறார்கள், எக்ஸ்பர்ட்ஸும் சொல்கிறார்கள். வேறஸ் ஈரான் வந்து அந்த தாக்குதல் நடந்தது உண்மைதான், ஆனால் வந்து பெரிதாக நடத்தப்பட்ட பெரிய தாக்கம் ஏற்படவில்லை, எங்களுக்கு அணு உலைகள் ஒன்றும் சேதப்படுத்தப்படவில்லை, எங்களுடைய அணு ஆயுத விஷயங்கள்லாம் ப்ராசஸ்லாம் போயிட்டு தான் இருக்குது, we are continuing it. At the same time இந்த எல்லை மீறலுக்காக நாங்கள் வந்து தக்க பதிலடி கொடுப்போம், இந்த முறை கொஞ்சம் கூட தாமதிக்க போகிறதில்ல, நேரடியாக தாக்குதலை விரைவாக உடனடியாக நடத்துவோம் அப்படின்னு ஈரான் வந்து சொல்லியிருக்கிறது. இந்த விஷயத்துல ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் வந்து கொண்டிருக்க, இந்த தாக்குதல் எப்படி நடந்தது, அமெரிக்கா எப்படி வந்து ஈரானின் மீது நேரடியாக தாக்குதல் நடத்தியது, ஏற்கனவே இஸ்ரேல் அப்படின்றது வந்து எப்படி ஈரான் மீது 3-4 நாடுகளை கடந்து தாக்குதல் நடத்துகிறன்றதே ஒரு பெரிய இதாக இருக்க, இப்போ அமெரிக்கா எப்படி வந்து தாக்குதல் நடத்துகிறது, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்குமான தூரம்ன்றது நம்ம எப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்க எப்படி அமெரிக்கா இந்த தாக்குதலை, குறிப்பாக பிரெசிஷன் ஸ்ட்ரைக்ஸை, குறிப்பாக அண்டர் கிரவுண்டில் இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை எப்படி டார்கெட் செஞ்சாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். போரில் குதித்த அமெரிக்கா, குறிவைக்கப்பட்ட ஈரான் அணு உலைகள், தாக்குதல் நடந்தது எப்படி, அது பற்றிய சாணக்கியாவின் சிறப்பு எக்ஸ்பிளைனர் தான் இது. இந்த தாக்குதல் வந்து நள்ளிரவு நேரத்தில் நடத்தப்பட்ட நிலையில் 3 முக்கியமான அணு உலைகள் குறிவைக்கப்பட்டிருக்கின்றன. டெஹ்ரானுக்கும் கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய புனித நகரம், ஈரானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புனித நகரம், இஸ்லாமியர்களின் ரொம்ப முக்கியமான நகரமாக இருக்கிறது அந்த கோம் அப்படின்ற நகரம். அந்த தெஹ்ரான்றது தலைநகரமாக இருக்கிறது. ஸோ தெஹ்ரானுக்கும் கோமுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஃபார்தோ அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான அணு உலை. இந்த அணு உலை அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மலைக்கு அடியே பார்த்தோம் அப்படின்னா 800 மீட்டர், 800 மீட்டர்ஸ் கீழே வந்து இந்த அணு உலைகள், அணு விஷயங்கள்லாம் இருப்பதாக, யுரேனியம் உள்ளிட்ட அனைத்தும் வந்து ஃபியூயல் பூல்ல இருந்து எல்லாமே வந்து அணு உலை வந்து கிட்டத்தட்ட 800 மீட்டர்ஸ் பினீத் earth அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் படி பார்த்தோம்னா ஃபோர்தோல் இருக்கக்கூடிய அணு உலைன்றது வந்து பூமிக்கு அடியில் 800 மீட்டர் கீழே கிட்ட வந்து அவர்கள் வந்து அணு ஆயுத கிடங்கு வைத்து அங்கு வந்து அவர்கள் வந்து அணுசக்தி சோதனை உள்ளிட்டவற்றை அனைத்தையும் செய்து வருவதாக தகவல். ஸோ அங்க இருக்கக்கூடிய ஃபோர்தோல இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. அதே போல பார்த்தோம் அப்படின்னா நாட்டான்ஸ் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு தளமாக இருக்கிறது ஈரானுடைய அணுசக்தி ஒப்பந்தத்திற்கும் அணு ஆயுத தயாரிப்பிற்கும். அப்படி இருக்க அந்த நாட்டான்ஸ்லையும் வந்து இவர்கள் வந்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அதே போல இஸ்வாஹன் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்வாஹன் ரொம்ப முக்கியமான இடமாக இருக்கிறது. முன்னதாக இஸ்ரேலால் டார்கெட் செய்யப்பட்டது. ஆனால் இன்னும் கரெக்டாக அவங்களால வந்து நியூக்ளியர் டிட்டரன்ஸ் பண்ண முடியல, அவங்களால நியூக்ளியரை வந்து முழுசா அழிக்க முடியல, தடுக்க முடியல. அப்படி இருக்க அந்த தாக்குதல் அங்கேயும் வந்து மேற்கொண்டிருக்கிறது அமெரிக்கா. இந்த மூன்று இடங்கள் தான் வந்து அமெரிக்காவால் டார்கெட் செய்யப்பட்டிருக்கிறது. பூமிக்கடியில் 800 மீட்டருக்கும் கீழே இருப்பதாக சொல்கிறார்கள். 800 மீட்டர்ன்றது குறைஞ்சபட்சமாக சொல்றாங்க. மேபி அது 1 கிலோமீட்டர் கீழே கூட இருக்கலாம். ஸோ ஃபோர்தோன்றது ஒரு முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டியாக இருக்கிறது ஈரானில். அங்கே வந்து பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய இடத்துலையும் ஃபெசிலிட்டியும் டார்கெட் செஞ்சிருக்காங்க. நாட்டான்ஸ்ன்றது இது வெளியில மேலேயே இருக்கு. ஸோ அங்கேயும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இஸ்வான்றது ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறது, அங்கும் வந்து டார்கெட் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மூன்று இடமும் வந்து டெஹ்ரானுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இந்த மூன்று முக்கியமான நகரங்களும் வந்து டார்கெட் செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று அணு உலைகளும் குறிவைக்கப்பட்டிருக்கிறது. நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வந்து துல்லிய தாக்குதலின் கீழ், அமெரிக்காவின் அதிபயங்கர துல்லிய தாக்குதலின் கீழ் இந்த மூன்று நகரமும் உள்ளாகி இருக்கிறது. இந்த மூன்று பார்த்தோம் அப்படின்னா வெஸ்டர்ன் சைடு ஆஃப் ஈரான்ல இருக்கிறது. இந்த சைடில் பார்த்தோம்னா அவங்களுக்கு பெருசாக ஈரானுக்கு வந்து அணு ஆயுத ஃபெசிலிட்டிஸ் வந்து ரிசர்ச் ஃபெசிலிட்டிஸ் எங்கேயும் இருப்பதாக அஃபிஷியலாக அவங்க சொல்லலை. வேறாஸ் வந்து அண்டர் கிரவுண்டில் நடக்கலாம் இருக்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக வந்து இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அதனால தான் பாகிஸ்தானுடைய உதவியை தொடர்ந்து அமெரிக்கா தேடி வருகிறது. பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா தாஜா செய்வது எல்லாமே இங்கிருந்து இன்டெல் ஏதாவது கிடைக்கணுன்றது மட்டும்தான். அந்த இன்டெல் கிடைப்பதன் மூலம் வந்து இங்கே ஏதாவது இருந்ததுன்னா இங்கேயும் தகர்க்கலாம் அப்படின்றதான். ஒருவேளை அவர்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான அணு உலைகள் எல்லாம் டார்கெட் செஞ்சு விட்டு கடைசியா இங்கிருந்து தாக்குதல் நடத்திடக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்க. அந்த இதுல வந்து இப்போ வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணப்படலைன்றனால இந்த இடத்துல இப்போ மூன்று தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இனிஷியலா ஈரான் வந்து அணு ஆயுத உற்பத்தியில் மேற்கொள்ளக்கூடிய முக்கியமான ஸ்தலங்கள், இடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று இடங்கள் இருக்குல்ல, இந்த மூன்று இடங்கள் டார்கெட் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சில இடங்கள் இருக்கின்றன. அந்த இடங்கள்லாம் வந்து யுரேனியம் என்ரிச்மெண்ட்டுக்கு மைனிங்காகவும், சில இடங்கள் வந்து ஷிப்பிங்காகவும், சில இடங்கள்லாம் வந்து ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் ஆகவும், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க இது வந்து மூன்று முக்கியமான இடங்களாக இருக்க இந்த மூன்றும் குறிவைக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்கன் ரெக்கார்ட்ஸ் படி. அப்படி இருக்க தாக்குதல் எப்படி நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த ஃபோர்டோ, நட்டான்ஸ், இஸ்ஃபாஹான், இந்த இஸ்ஃபாஹான் மூணுத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுடைய இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீதான இந்த தாக்குதல் அப்படின்றது அமெரிக்காவுடைய B-2 spirit bombers அப்படின்னு சொல்லக்கூடிய பாமர்ஸால் தான் இருக்கும். இது வந்து நீங்க வந்து காட்சியில வீடியோல நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோல இப்போ திரையில தெரியும். அது B-2 bomber spirit அப்படின்றது ரொம்ப அதிநவீன அமெரிக்காவின் B-2 bombers அப்படின்னா ரொம்ப உலகமே நடுங்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட உலகில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட ரேடார்கள், அந்த அநேக ரேடார்கள் இருந்தும் தப்பிக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதுதான் இந்த B-2 spirit bombers. இந்த B-2 spirit bombers அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்கு. மணி கணக்குல ஓடுறதுக்கு மட்டுமே லட்சங்கள்ல வந்து அமெரிக்க டாலர் மதிப்பில் லட்சங்களில் செலவாகும் ஃபியூயலுக்கு மட்டுமே. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு அதிநவீன அதிபயங்கர B-2 bomber spirits மூலமாக இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது அமெரிக்கா. இங்கே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இப்போ நீங்க டிவியில் இங்க திரையில பார்க்கலாம், 6 GBU-57 அப்படின்னு சொல்லக்கூடிய குண்டை பயன்படுத்தி தான் இந்த B-2 spirit bombers இந்த இப்படி தான் இந்த ஷேப்ல தான் இருக்கும். நீங்க நேரில் கூட காட்சியில் கூட பார்த்திருப்பீங்க. அப்படி இருக்க 6 GBU-57 பாமர்ஸை பயன்படுத்தி தான் அமெரிக்கா அந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இந்த GBU-57 அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா MOPன்னு சொல்றாங்க, மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் முதல் தாக்குதல் பூமி ஓபன் பண்ண, அது கீழே போய் ரெண்டாவது லேயர்ல ஓபன் பண்ண, மூணாவது லேயர்ல போய் பிளாஸ்ட் ஆகும். ஸோ 1 2 3 அப்படின்னு மூணு லேயரா உள்ள போய் வெடிக்கக்கூடிய வகையில இந்த MOP அப்படின்னு சொல்லக்கூடிய மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர்னு சொல்லக்கூடிய இந்த பாம் வந்து இது வந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இது ஒவ்வொரு இதுவும் பார்த்தோம் அப்படின்னா 30,000 பவுண்டு, அதாவது வெயிட் மட்டும் பார்த்தோம்னா இந்த ஒவ்வொரு குண்டும் 30,000 பவுண்டு வெயிட் கொண்டது. பவுண்ட் அப்படின்றது அப்படியே கிலோல போட்டோம்னா கிட்டத்தட்ட 13,000 கிலோ. ஒவ்வொரு குண்டும் 13,000 கிலோ எடை கொண்டது. அந்த அளவுக்கு பயங்கரமான அந்த GBU-57 அப்படின்ற இந்த இதுதான் வந்து இந்த மூன்று இடங்களிலும் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. மொத்தம் கிட்ட வந்து ஒரு 6 B-2 spirit bombers வந்து அமெரிக்காவின் B-2 spirit bombers வந்து 6 வந்து இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். இதற்கு கூட ஒவ்வொரு B-2 spirit பாமர்ஸுக்கும் ஒரு ஒரு ரீஃபியூலிங் டேங்கர்ஸ் வந்து கூட பயன்படுத்தப்பட்டிருக்கிறது நிரப்புவதற்கு, அதாவது ஃபியூயல் நிரப்புவதற்கு மட்டும். அதன்படி பார்த்தோம்னா இது போல இருக்கக்கூடிய B-2 bombers மொத்தம் 6 பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் 6 GBU-57 bombers வந்து உங்களுக்கு வந்து வெடி மருந்துகள் வந்து அந்த இதுல போடப்பட்டிருக்கு. MOP அப்படின்னு சொல்லக்கூடிய மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர், அது வந்து அந்த வெடி குண்டுகள் வந்து பயன்படுத்தப்பட்டு பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வந்து ஃபோர்டோல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஃபோர்டோல தான் வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. இந்த நாட்டான்ஸ் மற்றும் இஸ்ஃபான்ல பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஷிப்ல இருந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்க பாத் பிரேக்கிங் விஷயமா இருக்கிறது. என்ன அப்படின்னா அமெரிக்காவுடைய USS Georgia வந்து உங்களுக்கு வந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய முக்கியமான உங்களுக்கு சப்மரைனாக இருக்கக்கூடிய USS Georgia அப்படின்றது வந்து இங்க நிலைநிறுத்தப்பட்டிருக்கு, மிடில் ஈஸ்ட்ல நிலைநிறுத்தப்பட்டிருக்குன்ற மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய தகவல். நம்ம கன்ஃபார்ம்டு தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஈரான் பக்கத்துல சுற்றுவட்டார பகுதிகளில் மிடில் ஈஸ்ட்ல எங்கேயோ ஒரு இடத்துல அமெரிக்காவின் USS Georgia அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சப்மரைன், அதாவது உங்களுக்கு நீர்மூழ்கி கப்பல் தான் வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. கரெக்டாக பார்க்கணும்னா ஒரு வருஷம் முன்னாடி 2024 அக்டோபர் நவம்பர் வாக்கில் வந்து உங்களுக்கு மிடில் ஈஸ்ட்டுக்கு வந்து இந்த USS Georgia வந்து நிலைநிறுத்தப்படுகிறது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு சவுத் சைனா சீலையும் சரி, யுக்ரைன் அந்த அட்லாண்டிக் ஆர்டிக் அந்த சைட்லையும் சரி, உங்களுக்கு அந்த சைடில் மட்டுமே இருந்த பசிபிக்னு அங்கே மட்டுமே இருந்தது. மிடில் ஈஸ்ட்டுக்கு இந்த USS Georgia முதல் முறையாக கடந்த வருடம் வந்து நிலைநிறுத்தப்பட்டது. அது நடுவில் நடுவில் வந்துட்டு போனாலும் கடந்த முறை தான் நிலைநிறுத்தப்பட்டது. அப்படி இருக்க இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்ல பார்க்குறோம், அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதே போன்ற தாக்குதல்களை with coordinated B-2 bombers and USS Georgia வச்சு இதே போல டிட்டோ ஒரு ஒத்திகை தாக்குதலை மேற்கொண்டு பழகி இருக்கிறார்கள் அப்படின்ற தகவலும் இப்போ எமர்ஜ் ஆயிருக்கு. CNN as well as Fox, ஒன்று ஆளுங்கட்சிக்கு ஆதரவு, இன்னொன்று ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு. அங்கே ட்ரம்ப் அரசுக்கு ஆதரவு, இன்னொன்று ட்ரம்ப் அரசுக்கு எதிர்ப்பு. ரெண்டு சேனலும் இந்த விஷயத்தை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த தாக்குதலுக்கு கிட்டத்தட்ட 6-7 மாதங்கள் முன்பே இதற்கு தயாராகி இருக்கின்றனர் அப்படின்ற தகவலும் இருக்கிறது. ஸோ அப்படி இருக்க B-2 bombers, 6 B-2 bombers கிட்ட வந்து நமக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அஃபிஷியல் டேட்டா படி 3ன்னு அவங்க சொல்றாங்க. பட் நம்பர்ஸ் 6. அவர்கள் பயன்படுத்திய குண்டுகள் மொத்தம் 6 GBU-57. ஒவ்வொரு GBU-57ன்றதும் 30,000 பவுண்டு, அதாவது 13,000 கிலோ. இந்த 13,000 கிலோ கொண்ட 6 GBU-57 குண்டுகளை 3 B-2 spirit bombers அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவின் அதிநவீன பாம்பர்ஸ் வந்து பயன்படுத்தியதாக அஃபிஷியல் டேட்டா இப்போ வரைக்கும் இருக்கு. பட் அவங்களே வந்து எதா இருந்தாலும் எஸ்டிமேட்டை ப்ளஸ்ன்னு போட்டுறாங்க, அதாவது 6+ அப்படின்னு சொல்றாங்க, 3+ அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எமர்ஜா இருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா அவங்க முதல்ல சொன்ன மொத்த பயன்படுத்தப்பட்ட B-2 spirit பாம்பர்ஸ்ன்றது 3. ஆனால் இப்போ கிடைக்கக்கூடிய தகவல் 6 விமானங்கள் B-2 spirit 6 விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் 6 குண்டுகளுக்கு பதிலாக 12 குண்டுகள் போடப்பட்டதாகவும் தகவல்கள் இருக்கின்றன. இது எல்லாமே எமர்ஜிங் டீடைல்ஸாகவே இருக்கிறது. வார நேரத்தில் பார்த்தோம்னா அஃபிஷியல் டேட்டா ஒன்று சொல்லும், கிளைம் பண்ணுற டேட்டா ஒன்று சொல்லும், பாதிக்கப்பட்டவர்கள் ஒன்று சொல்லுவாங்க, அடித்தவங்க ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இருக்க வாரில் முதல் கேஷுவாலிட்டின்றது மக்களோ இதுவோ கிடையாது, உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்க இதில் எது உண்மைன்றது ஹிஸ்ட்ரி புக்ஸில் எழுதினா தான் தெரியும். அப்படி இருக்க இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் இதுதான் இருக்கு. அப்படி இருக்க இந்த மூணாவதாக பார்க்கறது தான் இந்த இது B-2 பாம்பர்ஸை தாண்டி அமெரிக்காவுடைய USS Georgia அப்படின்ற சப்மரைன் தான் வந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது. 30 TLAMS அப்படின்னு சொல்லக்கூடிய குண்டுகளை ஏவி உங்களுக்கு வந்து இங்கே வந்து இந்த நட்டான்ஸ் மற்றும் இஷ்வானை டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ லிட்ரலி உங்களுக்கு வந்து இங்கே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா ஒன்று பெர்ஷியன் கல்ஃப்லேருந்து நடந்திருக்கணும், இல்லை ஓமன் கல்ஃப்லேருந்து நடந்திருக்கணும். பெர்ஷியன் கல்ஃப்ன்றது அரேபியன் கல்ஃப்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்க பெர்ஷியன் கல்ஃப் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஓமன் கல்ஃப்லேருந்து உங்களுக்கு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கணும். இது எப்படி ஆப்ரேஷன் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா நேற்று இந்த நேரம் கிட்ட வந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் மிசோரி அப்படின்னு சொல்லக்கூடிய மாகாணத்திலிருந்து முதல் விமானம் White Man air force station அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து கிளம்பி இருப்பதாக ஒரு இனிஷியல் ரிப்போர்ட் சொல்லப்படுகிறது. கடைசியா வந்து உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா குவாம் கிட்ட, குவாம்ன்றது ஜப்பான் பக்கத்துல இருக்கக்கூடிய இடம், அந்த குவாம் கிட்ட பார்த்தோம்னா லாஸ்டா பதிவான ரேடார் சிக்னல்ஸ் இந்த நடந்தா இது லாஸ்டா பதிவான ரேடார் சிக்னல்ஸ். நம்ம வந்து சாணக்கியால நம்ம இந்த விஷயத்தை முன்னாடி சொல்லியிருந்தோம். இந்த குவாம் சிக்னல், குவாமை தாண்டி உங்களுக்கு வந்து இந்த தீவுகளை தாண்டினதுக்கு அப்புறம் தன்னுடைய டிரான்ஸ்போர்ட்டருக்கான அந்த ரேடார்களை ஆஃப் செய்தது இந்த B-2 bombers as well as refueling tankers. உங்களுக்கு வானிலையே அந்த பரப்பு இது வானிலையே உங்களுக்கு வந்து ஃபியூயல் டேங்க் ஃபில் பண்ணுறதுக்கான அந்த டேங்கர்ஸ் இருக்குல்ல, ரீஃபியூல் டேங்கர்ஸ், அதுவும் சரி ஓகே, இந்த B-2 பாம்பர்ஸும் சரி, ரெண்டுமே வந்து உங்களுக்கு வானிலையே வந்து உங்களுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட்டிங்கான ரேடார்களை ஆஃப் செய்தது. இதுதான் கடைசியாக ஃப்ளைட் ரேடார் சொல்லக்கூடிய டேட்டா. அப்படி இருக்க உங்களுக்கு இந்த தாக்குதல் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோம்னா, ஒயிட் மேன் ஏர்ஃபோர்ஸ் பேஸில் இருக்க, மிசௌரியில் இருக்கக்கூடிய ஒயிட் மேன் ஏர்ஃபோர்ஸ் பேஸில் இந்த டேக் ஆஃப் நடந்திருக்கிறது. அமெரிக்க நேரப்படி ஈஸ்டர்ன் டைமா பசிபிக் டைமா தெரியல, 4:30 அப்படின்னு அமெரிக்கன் மேப், இது எல்லாமே அமெரிக்கன் மேப். ஸோ உங்களுக்கு அமெரிக்கா ரிலீஸ் பண்ண டேட்டா படி பார்த்தோம்னா உங்களுக்கு நேற்று மாலை 4:30 மணிக்கு கிளம்பி இருக்கிறது. மோஸ்ட்லி இது வந்து உங்களுக்கு ஈஸ்டர்ன் டைமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரேடியோ டிராஃபிக் கன்ஃபார்ம்டு லொகேஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துலலாம் வந்துட்டு இருக்கு. ஹவாய் வரைக்கும் வந்திருக்கிறது. ஹவாய்க்கு எத்தனை மணிக்கு வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து 4 மணி அதிகாலையில் கிளம்பி இருக்கிறது. இங்கே வந்து உங்களுக்கு 1 2 3 3 மணிக்கு 3:57க்கு ஹவாய் கிட்ட லாஸ்டா சிக்னல் வந்து உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல உங்களுக்கு இங்க பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு குவாம்ன்றது ஒரு முக்கியமான தீவாக இருக்கிறது. ஜப்பானுக்கு பக்கத்துல இருக்கிறது. ஓஷியானா ரீஜியன்ல இருக்கக்கூடிய இது முக்கியமான தீவா இருக்கிறது. அமெரிக்காவுடைய முக்கியமான ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனா இருக்கிறது. அதன்படி பார்த்தோம்னா குவாம்ல உங்களுக்கு வந்து காலை, அதாவது மிட் நைட் பாஸ்ட் வந்து 14 மினிட்ஸ்ல உங்களுக்கு வந்திருக்கு. 12 மணி 14 நிமிடத்திற்கு வந்து வந்திருக்கிறது. உங்களுக்கு இதில் ஒரு வியப்பான டைம் இருக்கும், என்னடா டைம் குறைஞ்சிட்டே வருதுன்னு நீங்க யோசிக்கலாம். ஏன் அப்படின்னா இவங்க லிட்ரலி காலத்தை முந்தி இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு தான் லேட்டா விடியும். ஃபர்ஸ்ட் விடிய போறது உங்களுக்கு நியூசிலாந்துலேருந்து இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த பக்கம் தான் முதல்ல விடியணும். பட் இவங்க என்ன பண்றாங்க, உலகத்தை அப்படி சுத்தி வராம உலகத்தை இப்படி சுத்தி வந்திருக்காங்க. ஸோ இந்த நேரத்துலயும் உங்களுக்கு வந்து டேட்டா, உங்களுக்கு நம்பர், உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட். இவங்க அமெரிக்கா ஒரு நாள் முன்னதாகவே இந்த தாக்குதலை அமெரிக்க படைகள் நடத்தியிருக்கிறாங்க. லிட்டரலி அவங்க வந்து ஒரு நாள் முன்னதாக வந்து இந்த தாக்குதலை இப்படி உலகத்தை சுற்றி வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்க உங்களுக்கு குவாம்ல வந்து உங்களுக்கு மிட் நைட் பாஸ்ட் 14 மினிட்ஸ்ல இந்த இது நடந்திருக்கிறது. அதற்கப்புறம் தான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த இந்தியா மேப்பை பார்த்துட்டு நம்ம இதை அக்னாலேஜ் பண்ணுறோம்னு நினச்சிக்க வேணாம். இது அமெரிக்கா ரிலீஸ் பண்ண மேப் அப்படின்றனால காஷ்மீரில் POKவை பாகிஸ்தானின் பகுதிகளாக குறித்து அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இவங்க ரிலீஸ் பண்ண மேப் தான் இது அப்படின்றலாம் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துக்கிறோம். டியாகோ கார்சியான்றது ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறது, தீவாக இருக்கிறது. இந்த இந்தியன் ஓஷன் ரீஜியனில் இந்தியாவுக்கு கீழிருந்து இந்த தாக்குதலை தொடங்கி இருக்கிறது அமெரிக்கா. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம Chanakyaa தொடர்ந்து இதை சொல்லிட்டு வரோம். இந்தியன் ஓஷன்றது ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு. அப்படி இருக்க டியாகோ கார்சியா கார்கோஸ் ஐலாண்ட்றது ஒரு முக்கியமான ஐலாண்டாக இருக்க அதில் வந்து உங்களுக்கு மொரிஷியஸுக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் இருக்கிறது. அப்படி இருக்க உங்களுக்கு இந்தியா மத்தியஸ்தம் செய்து உங்களுக்கு இந்த டியாகோ கார்சியாவை தவிர மீதி எல்லாத்தையும் கொடுத்திருக்க டியாகோ கார்சியா இப்பொழுதும் வந்து பிரிட்டனுடைய டெரிட்டரியாக இருக்கிறது. UK United கிங்டமுடைய டெரிட்டரியாக இருக்க யுனைடெட் கிங்டமுக்கும் அமெரிக்காவுக்கும் கூட்டாக சேர்ந்து அங்கு வந்து உங்களுக்கு ஒரு படைத்தளம், விமான படைத்தளம் இருக்கிறது, ஏர் பேஸ் இருக்கிறது அமெரிக்காவுக்கு. So Diego Garcia American airbase இருக்கக்கூடிய இடம். ஆனால் பிரிட்டனுடைய அனுமதி இல்லாமல் அதை பயன்படுத்த முடியாது. ஆனாலும் அவர்கள் இந்த வான்வெடியை பயன்படுத்தி இந்த இடத்தில் தர இறக்கினார்களான்ற டேட்டா இப்போ இல்லை. ஆனால் அவர்கள் டியாகோ கார்சியாவை தாண்டி தான் அவர்கள் போயிருக்கிறார்கள். லிட்ரலி இந்தியாவுடைய Indian Ocean, Bay of Bengal, Indian Ocean, Arabian சீவை தாண்டி தான் அவர்கள் வந்து இங்கு இந்த மூன்று டார்கெட்டில் முக்கியமான இடங்கள் அனைத்தையும் டார்கெட் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஃபார்டோ பேஸை அவர்கள் டார்கெட் செய்தது இந்த நேரத்தில் தான், இந்த இடத்தில் தான், இந்த வழித்தடம் தான். எங்கிருந்து கிளம்பியிருக்காங்க? மிசௌரி அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிசௌரின்ற முக்கியமான இடத்துல நகரத்திலிருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒயிட் மேன் ஏர்ஃபோர்ஸ் பேஸ்லேருந்து கிளம்பி உங்களுக்கு ரேடியோ டிராஃபிக் சிக்னல்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இங்கே ஹவாயில் கடைசி அவர்கள் வந்து ரீஃபியூலிங் பண்ணிட்டு, குவாமில் திருப்பி ரீஃபியூலிங் பண்ணிட்டு அங்கிருந்து டியாகோ கார்சியா வந்து டியாகோ கார்சியாவிலிருந்து ஈரானில் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஒயிட் மேன் ஏர் பேஸ்லேருந்து உங்களுக்கு பசிபிக் ரீஜியன், ஓஷியானா ரீஜியன், அப்புறம் உங்களுக்கு குவாம்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு சவுத் சைனா சீயும் ஜப்பானும் சந்திக்கக்கூடிய இடம், அதை தாண்டி மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து உள்ளிட்ட இடத்துங்களை தாண்டி அந்த ரேஞ்சிலேருந்து சவுத்தில் உங்களுக்கு நமக்கு இங்கே ஸ்ரீலங்காவுக்கு கீழே தெற்கே வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து உங்களுக்கு மாலத்தீவுக்கும் கீழே வந்து உங்களுக்கு டியாகோ கார்சியாவிலேருந்து டேக் ஆஃப் ஆகி உங்களுக்கு லட்சத்தீவுக்கு இடதுபுறத்தில் வந்து உங்களுக்கு அப்படியே மேலே வந்து உங்களுக்கு வந்து ஏமன் ஓமன் பார்டர் கிட்ட வந்து அரேபியன் சீயை தாண்டி பெர்ஷியன் கல்ஃபில் வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது அமெரிக்கா. இதுதான் அமெரிக்கா தாக்குதல் நடத்திய ரூட். உங்களுக்கு டேக் ஆஃப் ஆன ஒயிட் மேன் பேஸ்ல இருந்து ஈரான்ல இருக்க மூன்று இடங்கள் தாக்குதல் நடத்திய வரைக்கும் ஒவ்வொரு இடங்களிலும் எங்கெங்கு தாக்குதல், எங்கெங்கு ரீஃபியூலிங், எங்கெங்க ரேடியோ சிக்னல்ஸ் கடைசியாக ஆக்டிவேட் ஆச்சுன்றது உட்பட எல்லாமே இந்த தகவல்களில் இருக்கின்றன. ஸோ இதுதான் முக்கியமான விஷயமாக இருக்க உங்களுக்கு இதில் பார்க்க வேண்டிய இடம் என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த இதுதான். இதில் உங்களுக்கு பார்க்குறோம் ஒயிட் மேன் ஏர்பேஸ்ன்றது உங்களுக்கு மேப் படி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவில் மிசௌரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது. மிசௌரியில் உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். ஸோ மிசௌரி இந்த இடத்துல இருக்குது. இங்கே அமெரிக்காவில் மிசௌரியில் இருந்து இந்த தாக்குதலை அமெரிக்கா இந்த B-2 பாம்பர்ஸை அனுப்பியிருக்கிறது. ஸோ உலகத்தை சுற்றி கரெக்டாக இந்த இடத்துல அவங்க வர உங்களுக்கு வந்து இங்கே தெரியும், இங்கே குவாம் தீவு இருக்கிறது. ஸோ குவாம் தீவுன்றது ஒரு முக்கியமானதாக அவர்களுக்கு இருக்கிறது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பேஸும் அந்த இடத்துல இருக்கிறது. குவாம் இந்த இடத்துல அவங்களுக்கு பேஸ் இருக்க இந்த குவாம்ல தான் அவர்கள் வந்து இந்த இடத்துல தான் வந்து அவர்கள் படைத்தளத்தை வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த இடத்துல தெரியும். எஸ், அமெரிக்காவுடைய படைத்தளம் இருக்கக்கூடிய இடம் குவாம் தீவுல இருக்கக்கூடிய இடம். இதில் வந்து அமெரிக்காவுடைய டெரிட்டரியாக இருக்கிறது ஓஷியானா ரீஜியனில். ஸோ இந்த ஓஷியானா ரீஜியனில் தான் அவர்கள் வந்து நடுவில் ரீஃபியூலிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்க இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு திருப்பி கிளம்ப அவர்கள் வந்து நேரடியாக உங்களுக்கு வந்து குவாம் தீவில் இருந்து நேரடியாக அவர்கள் ஜப்பான் உள்ளிட்ட இடங்களை தாண்டி அவர்கள் வந்து இந்த இடத்திற்கு வந்து உங்களுக்கு பார்க்குறோம் வியட்நாம் உள்ளிட்ட இடங்களை தாண்டி உங்களுக்கு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு அவர்கள் வருகிறார்கள். இங்கே தான் வந்து அங்கே அவங்களுக்கு வந்து நம்ம பார்க்குறோம்னா இந்த இடத்துல மாலத்தீவு இருக்குது, இந்த இடத்துல லட்சத்தீவு இருக்குது, நம்மளுக்கு தென்குமரி இருக்குது, கேரளா இருக்குது, இலங்கை இருக்குது. உங்களுக்கு பார்த்தோம்னா இங்கே பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷியன் டெரிட்டரின்னு இருக்குது, அதாவது இந்தியன் ஓஷன் இருக்கக்கூடிய இடம். அதில் பார்த்தோம்னா இந்த கார்கோஸ் ஐலாண்டுன்றது ஒரு முக்கியமான இடமாக இருக்க, அதில் தான் வந்து இந்த கார்கோஸ் ஐலாண்ட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அவர்களுடைய இந்த தீவு இருக்கிறது, டியாகோ கார்சியான்னு சொல்லக்கூடிய இடம். இங்கே டியாகோ கார்சியாவுடைய உங்களுக்கு பார்க்கலாம் இந்த ஏர்பேஸ் இருக்கிறது, அமெரிக்காவுடைய படைத்தளம் இங்கே தான் இருக்கிறது, உங்களுக்கு நல்லா தெரியும் இப்போது. ஸோ முக்கியமான இடமாக இருக்க இந்த ஏர்பேஸில் அவங்க லேண்ட் ஆனாங்களா, இங்கே திருப்பி ஒரு பிளான் பண்ணிட்டு one final call from Trump அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் இந்த தாக்குதலை தொடங்கினார்களா அப்படின்றது தெரியல. அப்படி இருக்க உங்களுக்கு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய இந்த சிறிய தீவு, மனிதர்களே ரொம்ப விரல் எண்ண விட்டக்கூடிய அவைகள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்காங்க. அப்படி இருக்க அந்த இடத்துல இருந்து இவ்வளோ குறைவான மனிதர்கள் கூடிய இடத்துல இருந்து இந்த தாக்குதலை துவங்கி இருக்கிறார்களால் பிள்ளையார் சுழி போட்டது, இந்த பிள்ளையார் சுழின்றது இந்த கார்கோ சைடாலேருந்து போடப்பட்டதா, இல்லை குவாம்லேருந்தே போடப்பட்டதா, இல்லை மிசோரியிலேருந்து போடப்பட்டதா அப்படின்றது தெரியல. பெர்ஷியன் கல்ஃப் இங்கிருந்தும் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. 3 இடங்கள், டெஹ்ரானுக்கு நடுவில் பார்த்தோம்னா இங்கே கோம் இருக்குது, கோமுக்கும் டெஹ்ரானுக்கும் நடுவில் இருக்கிற இடம் தான் ஃபோர்தோ. அந்த ஃபோர்தோலேருந்து இங்கே பார்த்தோன்னா இஷ்வான், அப்புறம் 3 இடங்கள் மொத்தம் நெட்டான்ஸ் அப்படின்னு 3 இடங்கள் இருக்குது. இந்த 3 இடங்களுக்கும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த ஃபோர்டோன்றது இடம் பார்த்தோம்னா அவர்களுடைய அமெரிக்கா நடத்தியது இந்த B-2 bombers மூலியம் நடத்தக்கூடிய தாக்குதல். மீதி 2 இடங்கள் ஷிப்லேருந்து, அந்த ஷிப்பு எங்கேருந்து இருந்திருக்கலாம், ஒன்று இந்த பெர்ஷியன் கல்ஃப், இல்லை அப்படின்னா ஓமனுடைய கல்ஃப் ஆஃப் ஓமன் சொல்லக்கூடிய இந்த இடம். இந்த 2 இடத்துல USS Georgia அப்படின்ற சொல்லக்கூடிய சப்மரைன் இருக்கிறது. எந்த இடம்ன்றது கன்ஃபர்ம்டு நம்பர் தெரியல. அமெரிக்காவுடைய இந்த இடத்துல இன்னும் பல அமெரிக்கா வந்து பல போர்க்கப்பல்களை நிப்பாட்டி இருக்க இந்த 2 இடத்துல இருந்து தான் இந்த தாக்குதல், மீதி 2 இடங்களுக்கான தாக்குதல் சப்மரைன்ல இருந்து நடந்திருக்கும் அப்படின்ற நம்பரும் இருக்கிறது. ஸோ இதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல். போரில் குதித்திருக்கிறது அமெரிக்கா. ஈரான் ஒருவேளை தாக்குதலை தொடங்கினால், தொடர்ந்தால், அமெரிக்கா மீதும் தாக்குதலை நீட்டித்தால், நீங்க என்ன வேணா வார்த்தையை போட்டுக்கோங்க, தாக்குதலை தொடங்கினால், தொடர்ந்தால், இல்லை அமெரிக்கா மீதும் தாக்குதல்களை நீட்டித்தால் அப்படின்னு என்ன வார்த்தைகளை போட்டாலும் ஒரே பதில்தான். இந்த போர் அப்படின்றது வந்து இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் அப்படின்றத தாண்டி இஸ்ரேல் மற்றும் ஈரான் மற்றும் ஈரான் ஆதரவு படைகள், அதோடைய ப்ராக்சி அமைப்புகள், ஷியா மிலிட்டியாஸ், அப்புறம் ஏமன், உங்களுக்கு ஹிஸ்புல்லா, ஹமாஸ் அப்படின்ற உங்களுக்கு ஈரான் ஆதரவு கிளர்ச்சி படைகள், பயங்கரவாத படைகள், என்ன டேர்ம்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற போரை தாண்டி இது ஒரு ரீஜனல் கான்ஃப்ளிக்டாக போகும். ஏன்னா அமெரிக்கா மீது தாக்குதல் நேரடியாக அமெரிக்கா மீது, உங்களுக்கு அமெரிக்கன் டெரிட்டரி மீது தாக்குதல் நடத்த முடியாது ஈரானால். எங்கே தாக்குதல் போகும்? சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸ், ஏமனில் இருக்கக்கூடிய, ஓமனில் இருக்கக்கூடிய பேஸ், பஹ்ரைன் இருக்கக்கூடிய பேஸ், கத்தாரில் இருக்கக்கூடிய பேஸ், உங்களுக்கு ஈராக்கில் இருக்கக்கூடிய பேஸ், சிரியாவில் இருக்கக்கூடிய பேஸ் அப்படின்னு அமெரிக்காவுக்கு எங்கெங்கெல்லாம் படைத்தளம் இருக்கிறதோ பாகிஸ்தான்லேயும் படைத்தளம் இருக்கிறது. அங்கே வரைக்கும் கூட தாக்குதல் ஈரான் நடத்தலாம். அப்படி இருக்க இது வந்து ஒரு ரீஜனல் கான்ஃப்ளிக்டாக மிடில் ஈஸ்ட் முழுக்க கொதிக்கக்கூடிய ஒரு எரிமலை குழம்பு போல ஆகுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. எண்ணெய், கச்சா எண்ணெய் உள்ளிட்ட விலை உள்ளிட்டவையெல்லாம் விலை உயர அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அப்டேட், போரில் குதித்திருக்கிறது அமெரிக்கா, ஈரானுடைய அணு உலைகள் குறிவைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நடந்தது. இது பற்றியதுதான் இந்த சாணக்கியாவின் எக்ஸ்பிளைனர். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் சாணக்கியாவுடன்.